நந்தன் தமிழ். சரவணன் இயக்கத்தில் சசிகுமார் நடிப்பில் உருவாகியுள்ள திரைப்படம் நந்தன். ஊரில் அரசியல் தலைவரிடம் வேலையாளாக, அடிமையாக போல இருக்கும் சசிகுமார் திடீரென அறிவிக்கப்பட்ட தனித்தொகுதியில் வேட்பாளராக நிறுத்தப்படுகிறார். இந்த அரசியல் பாதையில் சசிகுமார் அதிகாரத்தை அடைந்தாரா அல்லது அழிவை அடைவதுதான் இதன் கதைக்களம். இத்திரைப்படம் நேற்று செப்டம்பர் 20-ம் தேதி திரையரங்குகளில் வெளியாகியிருக்கிறது. லப்பர் பந்து தமிழ். தமிழரசன் பச்சமுத்து இயக்கத்தில் ஹரிஷ் கல்யாண், அட்டகத்தி தினேஷ், சஞ்சனா, பால சரவணன், TSK, Jenson, Devadarshini, காளி வெங்கட் ஆகியோர் நடிப்பில் உருவாகியுள்ள திரைப்படம் லப்பர் பந்து. கிரிக்கெட்டில் அனுபவம் வாய்ந்த ஆட்டக்காரராக இருக்கும் அட்டகத்தி தினேஷ், சிறந்த ஆட்டக்காராக இருக்கும் துடிதுடிப்பான இளைஞரான ஹரிஷ் கல்யாண் இருவருக்குமிடையில் நடக்கும் போட்டா போட்டிகள், பொறாமைகள் என கிரிக்கெட்டை மையமாக வைத்து எடுக்கப்பட்டிருக்கும் திரைப்படம் இது. இதற்கிடையில் அட்டகத்தி தினேஷின் மகளையே ஹரிஷ் கல்யாண் காதலிப்பது என காதலும் கிரிக்கெட்டும் கலந்து இரண்டு ஃபிளேவர்களாக உருவாகியிருக்கும் இத்திரைப்படம் நேற்று செப்டம்பர் 20-ம் தேதி திரையரங்குகளில் வெளியாகியிருக்கிறது. கடைசி உலகப்போர் தமிழ். ஹிப்ஹாப் தமிழா ஆதி இயக்கி, நடித்து, இசையமைத்திருக்கும் திரைப்படம் கடைசி உலகப்போர். நாசர், நட்டி, அனகா, அழகன் பெருமாள், முனிஷ்காந்த், சிங்கம்புலி, இளங்கோ குமரவேல் உள்ளிட்ட பலர் இப்படத்தில் நடித்திருக்கிறார்கள். போர், ஆக் ஷன், காதல், கருத்து என உருவாகியிருக்கும் இத்திரைப்படமான இது நேற்று செப்டம்பர் 20-ம் தேதி திரையரங்குகளில் வெளியாகியிருக்கிறது. கோழிப்பண்ணை செல்லத்துரை தமிழ். தென்மேற்கு பருவக்காற்று, நீர்ப்பறவை, தர்மதுரை, மாமனிதன் திரைப்படங்களை இயக்கிய சீனு ராமசாமி இயக்கத்தில் ஏகன், பிரிகிடா, யோகிபாபு உள்ளிட்டோர் நடிப்பில் உருவாகியுள்ள திரைப்படம் கோழிப்பண்ணை செல்லதுரை. மனதை வருடும் கிராமத்து கதைகளை கொண்ட இத்திரைப்படம் நேற்று செப்டம்பர் 20-ம் தேதி திரையரங்குகளில் வெளியாகியிருக்கிறது. தோனிமா தமிழ். ஜெகதீசன் சுப்பு இயக்கத்தில் காளி வெங்கட், ரோஷினி பிரகாஷ், விவேக் பிரசன்னா உள்ளிட்டோர் நடிப்பில் உருவாகியுள்ள திரைப்படம் தோனிமா. வீட்டு வேலை செய்து குடும்பத்தை காப்பாற்றும் பெண், மது பழக்கத்தால் குடும்பத்திற்கு பிரச்சனைகளை கொடுக்கும் கணவன், செல்லமான குழந்தை மற்றும் இந்த குடும்பத்தில் புதியாக சேர்ந்து கொள்ளும் செல்ல நாய் என விளிம்பு நிலையில் குடும்பத்தின் சோகம், பிரச்சனைகள், மகிழ்ச்சி உள்ளிட்டவற்றை பேசும் இத்திரைப்படம் நேற்று செப்டம்பர் 20-ம் தேதி திரையரங்குகளில் வெளியாகியிருக்கிறது. தோழர் சேகுவரா தமிழ். அலெக்ஸ் இயக்கத்தில் சத்யராஜ், மொட்ட ராஜேந்திரன், கூல் சுரேஷ், நாஞ்சில் சம்பத் உள்ளிட்டோர் நடிப்பில் உருவாகியுள்ள திரைப்படம் தோழர் சேகுவரா. படித்த இளைஞர் வாழ்க்கையில் நடக்கும் பிரச்சனைகளை மையப்படுத்திய அரசியல் த்ரில்லர் திரைப்படமான இது நேற்று செப்டம்பர் 20-ம் தேதி திரையரங்குகளில் வெளியாகியிருக்கிறது. சட்டம் என் கையில் தமிழ். சாட்சி இயக்கத்தில் சதீஷ் நடிப்பில் உருவாகியுள்ள படம் சட்டம் என் கையில். த்ரில்லர் திரைப்படமான இது நேற்று செப்டம்பர் 20-ம் தேதி திரையரங்குகளில் வெளியாகியிருக்கிறது. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.